Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது வர்ற டிசம்பர் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, சில விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கும், இன்னும் நல்லதாக நடக்குமா அப்படின்னு பல பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு மாதிரி டவுட்லேயே இருப்பீங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த 12 ராசியில் இருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்குமே வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நடக்காது, எதை பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக விலாவையாக சொல்கிறதுக்காக நம்மளோட இன்றைக்கி அரங்கில் இணைஞ்சிருக்க 3 ஜோதிட வித்வான்கள் இருக்காங்க. அவங்ககிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கிறது தாம்பரம் சுவாமி ஈசநேசன் அவர்கள், ஜோதிட ஞானவாணி டாக்டர் ரேவதி விக்னேஷ் அவர்கள், ஜோதிட ரத்னா எஸ் ராமசுப்ரமணியம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்ககிட்டயே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்தவரையில் திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த சனிப்பெயர்ச்சியை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான சனிப்பெயர்ச்சி. அப்போ சனிப்பெயர்ச்சினா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்துடுது. ஆமாம், ஜனவரி 17ஆம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்தாலுமே கூட திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு சனி பெயர்ச்சியை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 20/12/2023 மாலை 5 மணிக்கு திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார். அப்போ உண்மையான சனி பெயர்ச்சி என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான சனி பெயர்ச்சி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, இந்த திருநள்ளாறு சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் இதுதான் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், இதுதான் உங்களுக்கு பொருந்தும். அப்போ இதுக்கு முன்னாடி சரியாக பொருந்தலையா அப்படின்னு கேட்டாக்கா, ஆமாம், நிச்சயமாக நமக்கு தெரியும். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு தெரியும், சனி பெயர்ச்சி நடந்துடுச்சு, ஆனாலுமே கூட அது சரியாக இன்னும் கூட அந்த கஷ்டங்கள் குறையலை. பொதுவாக மேஷத்தில் ராகு இருந்தார். ராகு இருந்தப்போ கூட பிரச்சனை இல்லைங்க சாமி. ஆனால் இந்த லாஸ்ட் ஒரு 6 மாதம் அல்லாத ஒரு லாஸ்ட் ஒரு 3 மாதம் மேஷராசிக்கே ரொம்ப பிரச்சனை.
ரொம்ப பிரச்சனை எப்படிங்க? ஒன்று குடும்ப பிரச்சனை, நல்லா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்திருக்கும், கணவன் மனைவி இடையே கூட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா வெளி உலகத்தில் தொழில் செய்யும் இடத்துல வியாபாரத்தில் ஒரு தேவையில்லாத ஒரு வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். சம்மந்தம் இல்லாத வீண்பழி அவமானம், தலைகுனிவு. அதே போல் எதிரிகள் உருவாவது, அதிகமாக எதிரிகளுடைய பிரச்சனை, தொடர்ந்து புதுசு புதுசாக எதிரி உருவாகிட்டே இருப்பாங்க. இவன் தான் ஒரு எதிரி, இவன் தொட முடிஞ்சது இவன் கதையை, சரி நம்ம இவனை சால்வ் பண்ணிட்டோம் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா உடனே அங்கேருந்து இன்னொரு புதுசாக ஒரு எதிரி உருவாவாங்க. இவன் போய் இன்னொரு கலகத்தை உண்டு பண்ணுவாங்க. அப்போது நித்தம் நித்தம் ஒரு யுத்தம் செய்வதை போல புதுசு புதுசாக எதிரிகள் உருவாவது, ஒரே கலகம் பண்ணுவது, நம்மளை பற்றின மேஷராசி அன்பர்களை பற்றிய கலகம் உண்டு பண்ணுவது. குடும்ப பெண்களாக இருப்பார்களே ஆனால் குடும்பத்தில் ஒரு மனசில் ஒரு பயம், கணவனை பற்றிய பயமாக இருக்கலாம், ஆரோக்கியம் பற்றிய பயமாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய பயமாக இருக்கலாம், தேவையில்லாத மன பயங்கள், இப்படி நிறைய கஷ்டங்களை உள்ளடக்கிய மேஷராசி நேயர்களே, இப்பொழுது இந்த டிசம்பர் மாதத்துக்கு பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த சனியும் குருவும் சந்திக்க போகிறார்கள். ராகு வெளியில் போயிட்டார், தப்பிச்சிங்க. நிறைய மேஷராசி என்பர்களுக்கு ஜெயில் பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவிகள் இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். அரசியல் தலைவர்கள் கூட பெரிய, நமக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இவங்க எல்லாம் கூட இந்த மேஷ ராசியில் ஜெயில் யோகம் ஏற்பட்டு இன்றைக்கும் சிறைவாசத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எத்தனையோ எச்சரிக்கை பதிவுகள் நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த மாதிரி மேஷராசி என்பர்களே, வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம். அதை வச்சு தான் உங்களுடைய கர்மா என்ன அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியும். இப்போ ஜெயில் யோகம் இருக்குது, ஒரு கோடீஸ்வர யோகம் இருக்குன்னா எல்லா மேஷராசிக்கும் கோடீஸ்வர யோகம் அமைய போகிறதில்ல. அந்த பாக்கியம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அப்போ நம்ம இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இந்த பலன்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணணும், உங்களுக்கு அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுமா, அது உங்களுக்கு வெளிப்படுமா அப்படின்றத முடிவு செய்யக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகம்.
அப்போ மேஷராசி அன்பர்களே, அந்த மாதிரி கடுமையான சிறைவாசங்கள் அல்லது அதுக்கு சமமான கஷ்டங்கள், அதுக்கு சமமான துன்பங்கள், வாக்குவாதங்கள், தினந்தோறும் பிரச்சனையாக இருக்குது சாமி. கடன்காரன் வந்துட்டு போகிறான், ஏற்றி வீட்டுக்காரன் ஒரே சண்டை போட்டு போகிறான் சாமி, பக்கத்து இடத்துக்காரங்க ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க சாமி, உள்ளூர்காரங்க வாழ விட மாட்டுறாங்க சாமி, அல்லது மாப்பிள்ளை வீட்டில் இப்படி இந்த பிரச்சனை பண்ணுறாங்க, பொண்ணு வீட்டில் இந்த பிரச்சனை பண்ணுறாங்க, பொண்ணு போய் இங்கே போயிட்டு ஏமாந்துடுது சாமி பொண்ணு, பையன் வீட்டில் நாலு நாளாக வீட்டில் காணோம் சாமி. குடும்பத்தில் மேஷராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால் என்ன, நம்மக்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்களை நாம் பார்க்குறோம். ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகள். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக அந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% நன்மை ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னாக்கா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவியாகட்டும், பெற்றோர்களாகட்டும், பிள்ளைகளால் வரக்கூடிய துன்பம், பசங்க காணாமல் போகிறது, பசங்க பேசாமல் இருக்கிறது, அல்லது இருதார தோஷம், தெரிஞ்சே கணவர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லை தெரியாமல் வச்சுக்கிறது, இல்லை மனைவி வேறு ஏதாவது தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது, அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷ ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா, சனி அப்படின்னு சொன்னாலே அடிமை தொழில், வேலை வாய்ப்பு. கைகட்டி ஒருத்தர்கிட்ட சம்பளம் வாங்குறாங்கன்னு சொன்னால் அது சனியுடைய காரகத்துவம். அப்படி கையை எடுத்து சம்பளம் கொடுக்குறான் முதலாளி காரகத்துவம். அப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது வேலை வாய்ப்பு அங்கே வந்து விடுகிறது. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே மிகவும் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, 2 மாதம் அது வேலை போயிட்டு, நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அடுத்தடுத்த நல்ல வேலைகள் கிடைக்கும். இன்னொரு டாபிக் இருக்காங்க, என் பையன் வேலைக்கே போக மாட்டான் சாமி, சும்மா தண்டமாக உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு காரணம் சொல்கிறான், எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறான். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஜாதகர்களும் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கூட மாற்றங்கள், பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், நிச்சயமாக வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அப்போ வேலை வாய்ப்புகள் உருவாகும். என் பையனுக்கு என் பொண்ணுக்கு கவர்மெண்ட்டு வேலை கிடைக்குமா, கவர்மெண்ட்டு வேலைக்கு போவாங்களா? அதுக்கு உங்கள் ஜாதகம்தான் பார்க்கணும். கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய தகுதி அந்த ஜாதகத்துக்கு இருக்கா, கவர்மெண்ட்டு வேலை இருக்கான்னு பார்க்கணும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும்.
உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, பிரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ வேலை சிறப்பானதாக இருக்கும். சனி குரு தொடர்பு ஏற்படுகின்ற காரணத்தினாலே மேஷராசி அன்பர்களே, ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். வேலையில சிறந்து விளங்குவீர்கள். அதே போல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என் பாஸ் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு, என்னோட சிஇஓ என்கிட்ட சரியாக பேச மாட்டேன், என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்க, என்னுடைய மேலதிகாரி எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், ஒரு சிஇஓவாக இருக்கலாம், ஒரு எஸ்டிஓவாக இருக்கலாம், ஒரு இஆ இருக்கலாம், அதாவது ஒரு சீஃப் செக்ரட்டரியாக இருக்கலாம், ஒரு உயர்ந்த பதவிகளில் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், காவல்துறை அதிகாரிகள் நம்ம நிறைய பார்க்குறோம். இராணுவ அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். சில பேர் தெரிஞ்சு ஒரு சில தப்பு பண்ணியிருப்பாங்க, கையாடல் பண்ணியிருப்பாங்க, கையும் களவுமாக பிடிச்சிருப்பாங்க. இல்லை கால நேர சூழ்நிலை 500 ரூபா வாங்கி பிடிச்சது 5000 ரூபா வாங்கி மாட்டிக்கிட்டவங்களா இருப்பாங்க. காலத்தின் கோலம்னு கூட நம்ம அதை சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் அல்லது வேலை சம்பந்தமான நிமித்தமான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி அன்பர்களே. அப்போ மெயினாக குடும்ப கஷ்டம், குடும்ப பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகள், கணவன் பற்றிய கவலைகள், குடும்ப கவலைகள், அதே போல் திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் மற்றும் மனக்குழப்பம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அதே போல் வருமானங்கள், வருமானம் எப்படி சாமி இருக்கும்? நிச்சயமாக நல்ல பணவரவு, தனவரவு இருக்கும். ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு கோடீஸ்வர யோகங்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படலாம், ஒரு புதையல் கிடைக்கலாம், அல்லது ஒரு ஏதேனும் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம், ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல் மெயினாக மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு அந்த பயத்துக்கு காரணம் செய்வினை கோளாறுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மனக்குழப்பம், மரண பயம், ஆரோக்கிய குறைவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் குறையும். கவலை வேண்டாம். செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமே கூட சரியான வழிபாட்டுகள் மூலமாக அவையும் குறைவதற்கு, அதிலிருந்தோ நீங்கள் வெளிவருவதற்கு, தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அந்த இமிக்ரேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், என்கொயரிஸ் ஏதேனும் இருக்குமே ஆனால் அது பதவி உயர்வுகள், பதவி போட்டிகள், பண நெருக்கடிகள், அரசியல் நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், அல்ல ரெய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசியல் தலைவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். தொழில் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் துறைகள் சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த மேஷராசிக்கு சனி பெயர்ச்சி ரொம்ப சிறப்பான ஒரு சனி பெயர்ச்சியாக அமையப் போகிறது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80% மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல சுப பலன்களை இந்த மேஷராசிக்கு சனி பகவான் வாரி வழங்குகிறார்.
மேஷ ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் 10 மற்றும் 11ஆம் அதிபதி. தொழில், கர்மா இது எல்லாமே 10, 11 அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். மெயினா இந்த இரண்டு பாவகம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா இதற்குத்தான் முதலில் வேலை நடக்கும், அதற்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா நடக்கும். அப்போ 10ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில்ல நல்ல வளர்ச்சியை கொடுத்து நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. 2.5 வருட காலங்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே நல்ல காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில இந்த ராகுகேது பெயர்ச்சியால் நிறைய அடிபட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்ப நிவர்த்தி ஆகி இந்த சனி பகவானால வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அதனால பயப்படாம இருக்கலாம். லாபங்கள் அதிகரிக்கும். அதே போல இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டங்கள்ல பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யும் பொழுது உங்களுடைய நல்ல கர்மா அப்படிங்கிறது நிச்சயமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள். ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம் இல்லைங்களா? அப்போ திதி கொடுப்பது, அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது, நிறைய தான தர்மங்கள் செய்யும் பொழுது அது பல மடங்காக உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சனி பகவான் இருக்கும் இடத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால அவர் 11ஆம் வீட்டில் இருந்தாலும் பாதகம் அப்படின்னு சொல்லுவோம். மேஷராசிக்கு 11ஆம் இடம் பாதகம் அப்படின்னு சொல்லாலும் கூட அனுபவ ரீதியாக கோச்சாரப்படி கிரகங்கள் மாறும் பொழுது பெரிய அளவுக்கு பாதகம், பாதகம்னா கெடுதல் அர்த்தம், கெடுதலை தருவதில்லை. அப்போ இருக்கின்ற இடம் செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புல வரக்கூடிய இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 2.5 வருட காலங்கள் அனைத்து விஷயங்கள்லையுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, தொழில நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தசாபுத்திகள் நல்லா இருந்தா மிகப்பெரிய அமைப்பு உண்டு. தசாபுத்திகள் கொஞ்சம் சரியில்லாம இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த சனியினுடைய வேலையினால நிச்சயமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு உண்டான பலனாகும். பார்க்கக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் இப்ப 3ஆம் வீட்டை பார்ப்பார். குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா ஏப்ரல் மாசம் தான் உங்களுக்கு இந்த மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு போவார். அப்போ சனி பகவான் குருவை பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு அது எத்தனாவது வீடாக வருதுன்னா 9 மற்றும் 12ஆம் அதிபதியா வரார். அப்போ அப்பா மூலமாக சொத்து பிரச்சனைகள், வெளிநாடு வெளியூர் போறதுக்கு ஏதாவது தடை தாமதங்கள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா பயப்பட வேண்டியதில்லை. ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு விலகுனதுக்கு அப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்பா உறவுகள் மூலமாக, அதே போல பார்த்துட்டீங்கன்னா சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் உதவி கிடைப்பது, பங்காளி உறவுகள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, 9ஆம் இடம் அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை, கோவில் கட்டுமான பணி, இதெல்லாமே சொல்றதுனால அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏப்ரல் மாசத்துக்கு மேல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து சனியினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக உங்களுடைய ஜாதகத்துல 5ஆம் வீட்டுக்கு விழுகுது. உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு விழுகுது. அப்போ ராசிக்கு 5ஆம் வீட்டுல சனி பார்க்கும் பொழுது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பலா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப ஒற்றுமையில சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகளோ ஒரு வம்பு வழக்குகளோ ஏற்படலாம். ஆனா சனி போகும் பொழுது ஒரு பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதற்கு ஒரு நிவர்த்தியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பெரிய அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியல குழந்தைகள், அவர்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா விரயஸ்தானத்துல உங்களுக்கு ராகு இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 12ல ராகு இருக்கிறதுனாலையும் 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறதுனாலையும் குழந்தைகளால விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சனி பகவான் 10ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது அவமானத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால எந்த விஷயத்தை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும், கொஞ்சம் அவமானங்களும் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனா 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைமுக பணத்தை சொல்றதுனாலையும் இந்த பிளாக் மணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மறைமுகமாக வரக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் ஏப்ரல் மாசத்துல இங்க வரும் பொழுது இதே வீட்டை பார்ப்பார். சனியும் பார்ப்பார், குருவும் பார்ப்பார். அப்போ சனி பார்க்கும் பொழுது சனிதான் பெரிய கிரகம், குரு வந்து உங்களுக்கு சின்ன கிரகம். சனியை விட உங்களுக்கு குருவை விட சனி பகவான் வந்து பெரிய கிரகமாக இருக்கிறதுனால இவருடைய பார்வை, குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஓரளவுக்கு காயத்தை ஆற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறதே தவிர மற்றபடி இந்த மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயங்கள் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்பாக உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதற்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாமே நடக்கும். வரவு ஒரு பக்கம் வந்து கொண்டே இருக்கும். அதனால இதெல்லாமே நமக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காது. இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இருக்கும்.
மேஷராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார், 8ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். சனி பகவானுக்கு 3 பார்வை, 1 5, அதாவது 3 7 10, 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இதில் 3ஐ விட 7 வந்து அதிக வலிமை, 7ஐ விட 10 அதை விட வலிமை, 10 வந்து அதி வலிமையான பார்வை. அப்போ அந்த அதி வலிமையான 10ஆம் பார்வை வந்து உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு கிடைக்கிது. அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா, தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இன்வால்வ் ஆகக்கூடாது, தள்ளி நிற்கணும். உங்களுடைய நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் என்றைக்குமே நல்லது. இன்னொன்று, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார், அதே இடத்த சனியும் பார்க்குறார், 7ஆம் பார்வையாக சனியும் பார்க்குறார். உங்கள் உடல்நிலையில் சில மாற்றங்கள், சில முன்னேற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டில் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்குது. புதுசாக வாகனங்கள், வீடு மனை வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. காரணம் வந்து 5ஆம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார், குரு வேற பார்க்கிறார். கண்டிப்பாக வீடு மனை வாகனங்கள்லாம் முயற்சி எடுக்கிற பட்சத்தில், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி. இப்போ பூமிக்காரகன் ஏதாவது ஒரு பூமியோ இல்லை லேண்டோ ஏதோ ஒன்று ஏதாவது மன்னிக்கணும், பூமியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வீடோ செகண்ட் ஹேண்ட் ப்ராப்பர்ட்டியோ ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் டெஃபினட்டாக அமையும். குலதெய்வ வழிபாடுங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்திக்கணும். குலதெய்வ வழிபாடு போகிறதுக்கான, குலதெய்வம் ஸ்தலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் பெண்களால் ஏற்படும். வீட்டில் வந்து மனைவிமார்கள் அதற்கான முயற்சியை எடுக்கணும். ஏன்னா மனைவி ஒரு முயற்சி எடுக்கும்போது அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும் என்றைக்குமே. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் போகிறத கண்டிப்பாக அட்லீஸ்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணலன்னா இனிமேலாவது ஸ்டார்ட் பண்ணணும். திருச்செந்தூர் குலதெய்வம் தெரியாதவங்க திருச்செந்தூர் போகிறது, அவங்க திருப்பதி போகிறது, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொண்டு வரணும். கொண்டு வர பட்சத்தில், ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய் தான், அதனால் திருச்செந்தூர் என்றைக்குமே உங்களுக்கு பெஸ்ட்டு. செவ்வாய்னா ராசி அதிதேவதை வந்து முருகன் தான். முருக வழிபாடு, வேல்மாறல், கந்தசஷ்டி கவச பாராயணம், இதெல்லாம் என்றைக்குமே வந்து எப்போதுமே மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சக்ஸஸ் தரக்கூடிய நிலையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு சனி பகவான் பார்க்குறதுனால இந்த வம்பு வழக்கு கேஸு திடீர் அதிர்ஷ்டம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, திடீர் அதிர்ஷ்டம் இன்சூரன்ஸ் மூலமாக வரக்கூடிய பணங்கள், அப்புறம் வந்து ஒரு பிரச்சனை மூலமாக ஒரு பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அன்எக்ஸ்பெக்டட் லக் அப்படிங்கிறது வரதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. நம்ம குலதெய்வ வழிபாடு நீங்கள் அவசியம் பண்ணியே ஆகணும். உடல் ஆரோக்கியத்தில் என்றைக்குமே சுறுசுறுப்பை கொண்டு வர வேண்டும். சுறுசுறுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக மந்தத்தன்மை வரும். ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதை போஸ்ட்போன் பண்ணுறது, தள்ளி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் மனசளவில் நீங்களே ஏற்படுத்திக்கிற வாய்ப்புகள் வரும். தள்ளி போடாமல் ஒரு காரியத்தை நீங்கள் உடனே செய்கிறதுக்கான அமைப்பு அதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கணும். 8ஆம் இடத்தை சனி பார்க்குறதுனால, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பார்க்குறதுனால பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு யோகம், நெடுந்தூர பயணங்கள், இதெல்லாம் வந்து இருக்குது. நோயின் தன்மை, நீண்டகால நோய், பரம்பரை நோய் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து தீவிரம் அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் இருக்குது, ரொம்ப நாளாக சுகர் இருக்குது, அதை நான் சுகர் டெஸ்ட்டே எடுக்கிறேன்னா கண்டிப்பாக சுகர் டெஸ்ட் எடுங்க. மாஸ்டர் செக்கப், ஹெல்த் செக்கப் அவசியம் எடுக்கணும். இயர்லி செக்கப் நீங்கள் எடுத்தால் தான் உங்களுடைய ஹெல்த்து நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்களுடைய ஆறாம் இடத்தில் கேது இருக்கார். ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். உங்களுடைய பிரச்சனைகள் தங்காது, நிற்காது. நோயாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, நிற்காதுங்கிறது ஒரு கணக்கு இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுடைய உடல்நிலையில் எப்போதுமே ஹெல்த் கான்ஷியஸாக தான் இருக்கணும். நிறைய வந்து பெண்களாக இருந்தால் அயோடின், அயன் கண்டென்ட்லாம் நிறைய சாப்பிடணும். ஆப்பிள், பீட்ரூட், கேரட்லாம் நிறைய சாப்பிடணும். ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். நீர் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு sinus, cold, lung issues, kidney சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் வலி, மூட்டு வலி, நீ சர்ஜரிலாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும், நல்லா வருவீங்க. அதே மாதிரி இடுப்பு பிரச்சனைகள், பேக் போனு, ஸ்பைன் ப்ராப்ளமு, அப்புறம் ENT problem, skin allergy, தொண்டை வலி, தோள்பட்டை வலி, இதெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உடனுக்குடன் நீங்கள் செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்னாலும் பிரார்த்தனைகள், முன்னோர் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக நான் கண்டிப்பாக ஏற்படுத்திக்க வேண்டிய காலகட்டம். காதலர்கள் அப்படிங்கிற காதலர்களுக்கு ஏற்ற ஒரு காலகட்டம். கல்யாணம் வரைக்கும் போகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருந்து காரியத்தை முடிக்க வேண்டிய அமைப்பில் இருக்குது. உங்களுக்கு நீங்களே தடை போட்டுக்கூடிய நிலை இருக்குது எல்லா விஷயத்துலையுமே. அதை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. பொதுவாகவே மேஷராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய், சனிக்கு பகை. அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்களில் சனி பகவான் குறுக்க வருவார். சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் இருக்குன்னா 8ஆம் இடத்துக்கு இருக்குது, 5ஆம் இடத்துக்கு இருக்குது. இந்த முன்னோர்கள் வழி மூலம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வில்லங்கத்துக்கு அப்புறமா ஒரு முடிவுக்கு வரும். பிரச்சனைகளுக்கு அப்புறமா முடிவுக்கு வர வேண்டிய காலகட்டம் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா அந்த 5ஆம் இடத்தை குருவும் பார்க்குறார். அந்த 5ஆம் இடத்தை குருவும் பார்க்குறதுனால கண்டிப்பாக வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த ப்ராப்பர்ட்டி இஷ்யூ, வில்லங்கமாக இருந்த பிரச்சனை, சொத்து பிரச்சனைலாம் வந்து தீர்வு அடையும், முடிவடைகிறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம். குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கும் இருக்குது. உங்கள் 7ஆம் இடத்துக்கு இருக்குது, 9ஆம் இடத்துக்கு இருக்குது, 5ஆம் இடத்துக்கு இருக்குது, 7ஆம் இடத்துக்கு இருக்குது, 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய 9ஆம் இடம். அப்போ பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த முக்கியமாக சனி பார்க்குற இடத்தெல்லாம் குருவும் ஓரளவு பார்க்குறதுனால பெரிய அளவு ப்ராப்ளம் இல்லாத ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நல்லதை நினையுங்கள், நல்லதை செய்யுங்கள். கர்ம காரியங்கள், கர்மகாரகன் கர்மாவை குறைக்காமல் விடமாட்டார். நீங்கள் தான தர்மங்கள் நிறைய செய்கிற பட்சத்தில் இறை வழிபாடு, முன்னோர் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, முருகரோட வழிபாடெலாம் வச்சுக்கிட்டு தினசரி ஒரு ஜீவராசிக்காவது உணவளிக்கிற பட்சத்தில் பசுக்கு உணவு அளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு காக்காவுக்கு உணவளிக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா ஒரு நாய்க்கு பிஸ்கட் கொடுக்குறதா இருக்கட்டும், இது மாதிரி ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவு கொடுக்குறது தினசரி பழக்கமாக வச்சுக்கும் பொழுது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பலனை கொடுப்பதற்கு சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார்.